நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு இரண்டாம் ஈத்து மாடு தாங்க. பல்லு வந்து ஆறு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த கன்று மாடு எந்த ஊரில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மாடு இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. கன்று போட்டு மூன்று நாட்கள் ஆகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டு தரக்கூடிய மாடுங்க. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பாலத்தோடு இருக்குதுங்க. மாடு கன்று விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர். திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மாட்டுக்கு சரி கண்ணுக்கு சரி ரெண்டுக்கும் சுழி தப்பலா எதுவும் இல்லை. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. குறிப்பாக மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஆறு பல்லு ரெண்டாம் ஈத்துங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்தவரையும் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டரு தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா ஃபேட்டு தரக்கூடிய மாடு. நேரில் வாங்க, வந்து பாருங்கள். மாட்டோட மடி செட்டு, காம்போலம், கறவையெல்லாம் எல்லாமே நீங்கள் க செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.